Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. பிரதமர் மோடி அவர்கள் இன்று பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது முறையாக அவர் வந்து பதவியேற்கிறாரு. டெல்லியில் இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரும் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக அவருக்கு ஸ்பெஷலாகவே வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூஸை நம்ம வந்து 2 நாளாகவே நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் ரஜினி சார் சமீபத்தில் அவர் பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாரி அவருக்கு வந்து அந்த இன்விடேஷன் கொடுத்துருங்க, அவர் போவாரா மாட்டாரான்னு கேட்கும்போது நான் இன்னும் முடிவு பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருந்தார் அவர் சென்னைக்கு ரிட்டர்னாக இருக்கும்போது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் அவர் வீட்டிலேருந்து இப்போ சென்னை ஏர்போர்ட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ செய்திகள் என்ன தெரிவிக்குதுனாக்கா ரஜினி சார் டெல்லி கிளம்புறாரு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் நடக்கக்கூடிய அந்த பதவியேற்பு விழாவில் ரஜினி சாரும் கலந்துக்கிறாரு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ரஜினி சார் இப்போ சென்னை ஏர்போர்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஒன்று அவர் சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பியிருப்பார், இல்லைன்னா சென்னை ஏர்போர்ட்டில் இருப்பார். ஸோ இப்போ வீட்டிலேருந்து கிளம்பும் போது செய்தியாளர்கள் வந்து சந்தித்து பேசியிருக்காரு ரஜினி சார். அந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய சாதனை. அதாவது நேருக்கு அப்புறமாட்டா இந்தியாவில் வந்து எந்த ஒரு பிரைம் மினிஸ்டருமே தொடர்ந்து 3 முறை பார்த்தீங்கன்னாக்கா பதவி ஏற்றதில்லை. அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆனதுல இவர் அந்த நேருவோட சாதனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமன் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் பற்றியும் பேசியிருக்காரு. ஸோ பார்லிமெண்ட்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போனண்ட் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ இது வந்து ஜனநாயகத்துக்கும் நல்லது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அடுத்தது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாக்கும் தனக்கு வந்து இன்விடேஷன் வந்திருக்கிறதாவும் அந்த பதவியேற்பு விழாவில் தான் கலந்துக்கிறனா இல்லையான்றது சீக்கிரமாகவே உங்களுக்கு அப்டேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டெல்லி கிளம்பிட்டாருங்க. ஸோ இதுதான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பாக தரமான சம்பவம் இருக்கு. கண்டிப்பாக எல்லாம் டிவி முன்னாடி வந்து உட்காந்துருங்க. ஸோ தலைவர் போறாரு. ஸோ ஈவினிங் கண்டிப்பாக தலைவருடைய தரிசனம், அவருடைய வீடியோஸ் கிளிப்பிங்ஸ்லாம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க போகுது. எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க ஈவினிங் அந்த சம்பவத்துக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.